அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சனிப்பெயர்ச்சி வந்தாச்சு. சனிப்பெயர்ச்சியில கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவோட தலைப்பு. இந்த கோடீஸ்வர யோகமானது ஒருத்தருக்கு பொருளாதார அதிர்ஷ்டமாகவும் இன்னொருத்தருக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய யோகமாகவும் இந்த வருடம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் நடக்க போகுது. அதுல ரெண்டு கேட்டகரியா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் கேட்டகரியில பொருளாதார யோகம், அதாவது கோடீஸ்வர யோகத்திலே பொருளாதாரத்துல அதிகமா யோகம் பெறக்கூடிய ராசிகள் ஒரு 3 ராசி இருக்குது. அந்த ராசியையும், ரெண்டாவதுல நிம்மதி, கடந்த 3-4 வருடம் நிறைய கஷ்டப்பட்ட சில ராசிகள் இந்த வருடம் நிம்மதிங்கிற அந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பெறப்போகுது. இவங்களுக்கு அளவான செல்வமும் அதே சமயத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் இந்த வருடம் அமைய போகுது. அதுவும் இந்த சனி பெயர்ச்சினால தான். இதுவுமே ஒரு கோடீஸ்வர யோகம் தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பணம் தான் யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இல்லையா? நிம்மதி கூட யோகத்தை கொடுக்கலாம். அதுதானே ஃப்ரீடமே இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு 4 ராசிகளை ரெண்டாவது கேட்டகரியிலையும் பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமா இந்த வீடியோவோட தலைப்பு 2024 சனிப்பெயர்ச்சியில அதிர்ஷ்டம் அல்லது இந்த கோடீஸ்வர யோகம் அல்லது நிம்மதி கிடைக்கக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே சனிப்பெயர்ச்சி, அதாவது 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆக போறாரு. இந்த சனி பெயர்ச்சியில கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இது ஒட்டுமொத்தமா 12 ராசிகளுக்குமே அற்புதமான பெயர்ச்சி தான். அதுல சில குறிப்பிட்ட ராசிகள் மட்டும் ராஜயோகம் அல்லது கோடீஸ்வர யோகத்தை பெற போறாங்க. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம ரெண்டு பார்ட்டா பார்க்க போறோம். அதுல முதல் பார்ட்ல பொருளாதாரம், குறிப்பா நிறைய பணம் வரக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா magaram, rishabam, thulam, இந்த 3 ராசிகளும் அதுவும் பொருளாதாரத்தில் உன்னதமான நிலையை வரக்கூடிய சனி பெயர்ச்சியில பெற போறாங்க. அதை நான் டீட்டெயிலாகவே சொல்றேன். ஃபர்ஸ்ட் மகர ராசி எப்படி பெறும்? மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. மூணாம் இடம்ங்கிறது உங்களுக்கே தெரியும், முயற்சி ஸ்தானம். சரிங்களா? இவ்வளவு நாள் 2ல இருந்து பொருளாதாரத்தில் நிறைய பின்னடைவுகளை சந்திச்ச மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பொருளாதாரத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதே சமயத்தில் நீண்ட நாள் நமக்கு வசூலாகாத கடன்கள், வர வேண்டிய பணங்கள், இது எல்லாமே வசூலாக ஆரம்பிக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மகர ராசியை ஒரு உச்சநிலை ராஜயோகத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூணாம் இடம் இயல்பாவே அது வந்து குருவோட வீடு. குருங்கிறது தனகாரகன். தனகாரகனோட வீட்டுல சனி பகவான் மாதிரியான உங்களோட ராசியாதிபதியே அவர் தான். அவர் போய் அமரும் போது தொழில மற்றும் வேலையில ஒரு அற்புதமான பொருளாதார வரவை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது ராசி என்னன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கும் அதே தான். உங்களுக்கு ராஜயோகாதிபதியான சனி பகவான், ஏன்னா 9ஆம் அதிபதி அவர் தான், 11ல போய் இருக்கார். பொதுவாகவே இந்த 2 9 11 காம்பினேஷன் வந்தாலே அது மகா தன யோகம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அதுவும் குருவோட வீட்டிலேயே இருக்கிறதுனால அற்புதமான ராஜயோக பலன்களை உங்களோட வாழ்க்கையில கொடுப்பாரு. குறிப்பா பொருளாதார மேன்மை, நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரம்லாம் உங்க வாழ்க்கையில வரும். நீங்க 10 ரூபா எதிர்பார்க்கும் போது 100 ரூபா கிடைக்கும், 100 ரூபா எதிர்பார்க்கும் போது 1000 ரூபா கிடைக்கும். அதனால அதிகமா எதிர்பாருங்க, அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சொன்னபடியே இந்த இடத்துல 9, 10ஆம் அதிபதியான சனி பகவான் பரம்பரை சொத்துக்கள்ல இருக்கிற வில்லங்கம், நீண்ட நாள் வசூலாகாத பணம், நீண்ட நாள் நமக்கு அரசு சார்ந்த வகையில வர வேண்டிய பணம், இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி வேலையிலுமே ப்ராப்பரான ப்ரமோஷன், ஹைக்கு, குறிப்பா ஹைக்கு தாங்க நிறைய கிடைக்கும். ப்ரமோஷன் கூட நமக்கு வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் கிடைக்கும், மே ஜூனுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். இது சனி பயிற்சி ஆரம்பத்துல இருந்தே பொருளாதாரம் அப்படிங்கிறது சீரமை ஆரம்பிச்சிடும் ஏப்ரல்ல இருந்து. இதுக்கப்புறம் குரு பயிற்சி நல்லா இருக்கு, அது நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அற்புதமான லாப பலன்களை உங்களுக்கு உங்க வாழ்க்கையில அள்ளி தந்துருவாரு. அடுத்தது துலா ராசி. இதுவும் ஒன் ஆஃப் the star ராசி இந்த வருடம் 2025 கிட்டத்தட்ட எல்லா கிரக பயிற்சியுமே நல்லா இருக்கிறது துலா ராசிக்கு மட்டும்தான். அதுலேயும் குறிப்பாக அந்த சனி பகவான் 4க்கும் 5க்கும் உடையவர் 6ல போய் முழுமையான சுபரோட வீடான குருவோட வீட்டில் போய் அற்புதமா தன்னோட பலன்களை துலா ராசிக்கு செய்ய போறாரு. நீண்ட நாள் இருந்துட்டு வந்த கடன் தொல்லைகள், ஈவன் நோய் பிரச்சனைகள் கூட சரியாகும். ஆனால் நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு இன்னைக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்திலிருந்தே காத்திருக்கு. ஆக்சுவலாக 2.5 வருஷம் இது 2025 3வது மாசத்திலிருந்து 26, 27 இறுதி வரைக்குமே சனி பகவான் 6ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. இந்த வக்ரம் அதிச்சாரம் இதெல்லாம் சேர்க்கவே இல்லை, வெறும் பியூரா அந்த 2.5 வருடம் கணக்கு தான். 2.5 வருடமே துளாராசிக்கு பொருளாதாரத்தில் அற்புதமான ஒரு காலகட்டம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில ஆல்ரெடி இருந்துட்டு சங்கடப்பட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இவ்வளவு நாள் ரொம்ப டல்லாவே இருந்திருக்கும். காரணம் என்னன்னா 8ஆம் இடத்து குரு, 5ஆம் இடத்து சனி, இது எல்லாமே நமக்கு வந்து பெரிய அளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காது. அந்த முடக்க நிலை அல்லது அந்த தொய்வு அப்படிங்கிறது இந்த வருடம் 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுதான் துலா ராசிக்கான சனி பகவான் கொடுக்கக்கூடிய பொருளாதார மேன்மை. இந்த கேட்டகரியில நம்ம 3 ராசிகளை பார்த்தோம். இந்த 3 ராசிகளும் இருக்கக்கூடிய 12 ராசிகள்ல மிகச்சிறந்த பொருளாதார மேன்மையை இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா பெற போறாங்க. அடுத்து பார்க்க போற கேட்டகரி என்னன்னா நிம்மதி. நிம்மதி பெற போற ராசிகள் இதெல்லாம். இவங்களுக்கு வந்து அளவான செல்வம் கிடைக்கும், அதே சமயத்தில் அளவான வாய்ப்புகள் கிடைக்கும், நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அகலும், அப்போ நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கேட்டகரியில 4 ராசிகள் வருவாங்க. இதே சனி பெயர்ச்சியில தான் சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு தான் போக போறாரு. அந்த மீனராசிக்கு போகக்கூடிய சனி பகவானால இந்த 4 ராசிகளும் நிம்மதி பெற போறாங்க. அதுல முதல் ராசி என்னன்னா மிதுன ராசி. மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வாரார். 9ல இருந்து அந்த தந்தை வழி பிரச்சனைகள், பூர்வீக சொத்து, ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் நீங்கும், வீட்டில் ஒரு அமைதி வரும். அதே மாதிரி உங்களோட தூக்கம் மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். பரம்பரை சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் அப்படிங்கிறது அகலும். பொருளாதார மேன்மை, அது வந்து இப்போ நம்ம முதல்ல பார்த்த கேட்டகரி மாதிரி பெரிய செல்வ வளம் கிடைக்கலன்னா கூட அளவான பொருளாதாரம், அதையும் நம்ம செலவு பண்ணி என்ஜாய் பண்றதுக்கான அவகாசம் எல்லாமே கிடைக்கும். அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியின் மூலமா கிடைக்கும். இந்த கேட்டகரியிலேயே ரெண்டாவது ராசி என்ன அப்படின்னா கடகராசி. கடகராசி ஏன் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அஷ்டமத்து சனி முடியுது. பத்தி நிறைய வீடியோக்கள் நீங்களும் பார்த்திருப்பீங்க. நம்ம சேனல்லேயே நிறையவே நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வாராரு. அற்புதமான ஒரு காலகட்டம் எல்லா ஆங்கிள்லையுமே. உங்களோட பொருளாதாரமாகட்டும், வேலை தொழில் உத்தியோகமாகட்டும், குடும்ப பிரச்சனைகள்ல இருந்த தொய்வாகட்டும், பூர்வீக சொத்தாகட்டும், நம்மளோட பயணங்களாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், குழந்தைகள் கல்வியாகட்டும், எல்லாத்துலேயும் இருந்த தொய்வு நிலை எல்லாமே மனக்குழப்பமாக தானே இருந்துச்சு. 2.5 வருஷம் எதை எடுத்தாலும் தாமதம், எதை எடுத்தாலும் தடை, எங்க போனாலும் நமக்கு அவமானம், எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா கடகராசிக்கு அகலப்போகுது. நம்ம ஒவ்வொரு ராசிக்கான தனித்தனி வீடியோக்கள் கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 20 நிமிஷம் டீட்டெயில்டாக நம்ம இதுக்கப்புறம் வரப்போகுது. இந்த நீங்க பிப்ரவரி மார்ச்ல நீங்க வந்து அதை எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம வந்து முக்கியமான இந்த யோகம் பெறக்கூடிய ராசிகளை மட்டும்தான் தலைப்பிட்டு நம்ம வந்து இதில் பேசிட்டு இருக்கிறோம். அதனால கடகராசியும் அற்புதமான நிம்மதியை பெறக்கூடிய ராசிகள்ல ஒரு ராசியா வருது. அடுத்தது இந்த கேட்டகரியிலேயே மூணாவது வரக்கூடியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கும் அதே தான், அர்த்தாஷ்டம சனி முடியுது. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஹெல்த் ரிலேட்டடா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள், வீடு வாகனம் இந்த அமைப்புகள்ல இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மற்றும் வேலையில இருந்துட்டு வந்த தொய்வு நிலை, லாபங்கள் அப்படிங்கிறது, அந்த லாபங்கள்ல இருந்த தொய்வு நிலை அப்படிங்கிறது இனிமே பிரச்சனையை தராது நமக்கு. அதை வந்து ஒரு வாய்ப்பா நம்ம மாத்திக்கலாம். நிறைய வாய்ப்புகள், நிறைய நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க. ஸோ இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற ஒரு விஷயம். அடுத்தது இந்த கேட்டகரியிலே கடைசியா இருக்கிறது கும்பராசி. கும்பம் வந்து மெயினான இது என்னன்னா ஜென்ம சனி முடியுது. இந்த கடகத்துக்கும் கும்பத்துக்கும் நிம்மதிக்கான முதல் காரணம் என்னன்னா கடகத்துக்கு அஷ்டமத்து சனி முடியுது, கும்பத்துக்கு ஜென்ம சனி முடியுது. ஜென்ம சனி முடிஞ்சாலே 50-60% பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கிருது. அதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றது கேடுதான். அது ஒரு மாதிரியான குடும்பம், தனம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கெடுத்தா கூட, அதாவது தலையிலேயே உட்கார்ந்து பிரச்சனையை கொடுத்துட்டு வந்தது இப்போ இடுப்புல வச்சிருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். <laughs> தலையில ஒரு குழந்தைய வைக்கிறதுக்கும் இடுப்புல ஒரு குழந்தைய வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த கணம், தலையோட கணத்தை நம்ம இறக்கி வைக்கிறோம். ஆனா இன்னும் இடுப்புல இருந்து இன்னும் குழந்தை இறங்கல. இடுப்பை விட்டு கீழே இறக்கி வச்சாதான் அது சனி பெயர்ச்சி முடியணும். ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானானவர் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பொருளாதாரத்துல எந்த கையும் வைக்க மாட்டார். ஏன்னா குருவோட வீடுங்கிறதுனால இயல்பாவே நல்ல பொருளாதாரம் இருக்கும். அளவான செல்வம், அதாவது தேவைக்கு ஏற்ற செல்வம் அப்படிங்கிறது நமக்கு டைம் டு டைம் கிடைச்சிரும். அதனால அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல கடந்த 2 வருடங்கள் இருந்த அந்த நிம்மதியற்ற வாழ்க்கை, அதை நீங்க கண்டிப்பா மறந்துதான் ஆகணும். மறக்க முடியாத நிறைய வடுக்களை நீங்க சுமந்து வந்திருப்பீங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அந்த வடுக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அகன்று அதுக்கான மருந்து போடப்படும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா. அதையும் நீங்க அனுபவிக்கலாம். இயல்பாவே நல்லா இருக்குங்க. 2025, 26, 27 கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெருசா குறை எதுவுமே இல்லை. இது போக இப்ப நம்ம சொன்ன இந்த ராசிகளுக்கு நல்ல நல்ல திசைகள் உங்களோட ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா இன்னும் நிறையவே அற்புதங்களை நீங்க உங்க வாழ்க்கையில இந்த 2025 சனிப்பெயர்ச்சியின் மூலமா சந்திப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 2025 சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்குது, இந்த 2025 சனிப்பெயர்ச்சியின் மூலமா ரெண்டு கேட்டகரியா, அதாவது முதல் கேட்டகரியில பொருளாதாரம் சார்ந்த ஒரு 3 ராசிகள் அற்புதமான பலன்களை பெறப்போகுது அப்படின்னும், ரெண்டாவது கேட்டகரியில நிம்மதி சார்ந்த, அதாவது எங்களுக்கு பியூரா நிம்மதி மட்டும் போதும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசிகளுக்கு இந்த வருடம் நிம்மதியும் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.